சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகவும் பிடித்ததையே தர வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். ஆனால் நான் இப்பொழுது கேட்பதற்கெல்லாம் நீ சரியான விடையை கூற வேண்டும். உனக்கு எது பிடிக்கும் என்று என்பதை விட உனக்கு யாரை பிடிக்கும் என்று கேள்வியை நான் கேட்டுவிட்டால் உடனே ஒரு பட்டியலை தயார் செய்து விடுவாய். சற்று அவசரப்படாமல் நான் சொல்வதை கேட்டுவிட்டு இறுதியில் உன்னுடைய பதிலை எனக்கு கூறு. அதில் முதலாவதாக இவரை பிடிக்கும், இரண்டாவதாக இவரை பிடிக்கும் என்று அந்த பட்டியல் நீளும். சில சமயங்களில் மிக புத்திசாலித்தனமாக எனக்கு இறைவனை பிடிக்கும் என்று, அதுவும் சாயப்பாவை தான் ரொம்பவும் பிடிக்கும் என்று கூறலாம். ஏன் என் சாயப்பா பிடிக்கும் என்று சொல்லக்கூடாதா என்று நீ கேட்டால், உன்னை பிடித்ததை நான் கேட்கவில்லை, உனக்கு யாரை பிடிக்கும் என்று தானே நான் கேட்கின்றேன். சரி, உனக்கு யாரை பிடிக்கும் என்ற இந்த கேள்விக்கு நீ எந்த பதிலை கூறினால் உனக்கு பிடித்ததையெல்லாம் கிடைக்கும் என்பதை நானே கூறுகிறேன். அதை கவனமாக கேள். உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்விக்கு முதல் முதலாக எனக்கு என்னைத்தான் பிடிக்கும் என்று நீ சொல்ல வேண்டும். ஏனென்றால் உன்னை உனக்கு பிடிக்காதா? எது உனக்கு பிடித்திருந்தாலும் என்ன பலன்? உன்னை உனக்கு பிடிக்க, உன்னை நீ ரசிக்க, உன்னை நீ பாராட்டிக் கொள்ள, உன்னையே நீ தட்டி கொடுக்க, உன்னையே நீ தட்டி எழுப்ப, உன்னை நீ அடக்க, உன்னுள்ளே நீ அடங்க போன்ற அத்தனைக்கும் வேறு ஒரு ஆளையும் ஆதரவையும் தேடும் வரை நீ நீயாக இருக்க முடியாது. உன்னை தவிர உனக்கு இத்தனை உண்மையாக யார் இருக்க முடியும்? நீ எத்தனை முறை உன் மனதிடம் ஆறுதல் கேட்டாலும் அது பொறுமையாக ஆறுதல் கூறும். சலித்து கொள்வதை நீ எவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்தாலும் பொறாமை கொள்ளாமல் உன் மனம் அதை சந்தோஷிக்கும். சற்று யோசித்துப்பார். உனக்கு பிடித்தவர்களை நீ வெளியே தேடினால் அவர்களுக்கு ஏற்றாற்போல் உன்னை அனுசரித்து அவர்களோடு ஒற்று போக உன்னை நீ தொலைக்க வேண்டி வரும். ஆதலால் நீ கேட்டதையெல்லாம் நான் கொடுக்கின்றேன். ஆனால் எனக்காக நீ ஒன்றை செய்வாயா குழந்தையே? தினந்தோறும் அல்ல, வியாழந்தோறும் உன்னால் முடிந்த ஒரு 5 பேருக்கு வியாழந்தோறும் உன்னால் முடிந்த ஒரு 5 பேருக்கு தியானமாக, அதாவது அன்னதானமாக ஒரு 5 பேருக்கு உன்னால் முடிந்த ஒரு உதவியை செய்து வா. 5 பேர் என்றால் உன்னால் முடிந்த எவ்வளவு பேராக வேண்டாலும் இருக்கலாம். 5 பேர் என்பது நான் குறைந்தபட்சமாக சொல்கின்றேன். உன்னால் முடிந்த ஒரு 5 பேருக்காவது வியாழந்தோறும் காலையோ மாலையோ அல்லது இரவோ உன்னால் முடிந்த 5 பேருக்கு அன்னதானம் செய்து வா. நீ நினைத்த காரியம் உனக்குள் நிச்சயமாக நடந்தே தீரும். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.